குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
கலந்துரையாடல் என்னத்துக்கு மேற்கொள்ளப்பட்டது?
இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கரைச்சி பண்டாவளை பிரதேச பிரிவுகளைச் சேர்ந்த பத்தொன்பதுக்கு மேற்பட்ட வட்டாரங்களுடைய எங்களுடைய அந்த வட்டார கிளைகளின் நிர்வாகிகளுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட கிளையினுடைய நிர்வாகமும் மாவட்ட கிளையும் கூடி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் கடந்த வாரம் எடுத்திருந்தார். இன்றைய தினம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது பேர் ஒன்று கூடி அவர்கள் கடந்த வாரம் மாவட்ட கிளையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் தாங்கள் முழுமையாக தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும், அந்த ஆதரவு நாங்கள் தமிழ் மக்களுடைய துன்பங்கள் துயரங்களுக்கான வாக்கு என்ற அடிப்படையில் எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணை, இணைந்த வடகிழக்கில் சமஸ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு, இந்த முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச விசாரணை என்பது மூடி மறைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிற சூழலில் எங்களுக்கு நடைபெற்றது இன அழிப்பு என்பதை இன்னும் சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாத சூழலில் அதனை ஏற்றுக்கொள்ள வைக்கின்ற ஒரு ஜனநாயக பயணமாக இந்த வாக்களிப்பை பயன்படுத்தி நாங்கள் எல்லோரும் எங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதை எல்லோரும் தீர்மானமாக எடுத்துக்கொண்டார்கள். தாங்கள் தங்களுடைய கையொப்பங்களையும் இட்டு இன்று எங்களிடம் கையளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் வலியுறுத்துகிறோம் என்ற தீர்மானத்தை இன்றும் தந்திருக்கிறார்.
சார், தற்பொழுது தமிழரசு கட்சியின் தலைவராக செயற்படுகின்ற மாவை சேனாதிராஜா அவர்கள் இது கடந்த மத்திய குழு கூட்டத்திலே இது சைத் பிரேமதாசுக்கு ஆதரவு வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு தான் கலந்து கொள்ளவில்லை, தனக்கு தெரியாது குறிப்பிட்டார். கடந்த சில தினங்களுக்கு முதல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்த போது அவர் சொல்லி நீங்கள் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
எனக்கு அவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் என்பது ஒரு தலைவராக அவருடைய கருத்துக்கள், ஒரு கட்சி தலைவருடைய கருத்துக்களுக்கு பதிலளிப்பது இல்லை விமர்சிப்பது என்பதும் எங்களுக்கு பொருத்தமற்ற ஒரு விடயம். ஆனாலும் நான் நினைக்கிறேன் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக நாளை நாங்கள் அந்த ஐந்து பேர் கொண்ட குழு கடந்த பதினெட்டு எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி தெரிவு செய்யப்பட்ட இந்த ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று இருக்கிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பிற்பாடு அதில் உள்ள விடயங்களை பரிசீலித்து முடிவுக்கு வருதல் தொடர்பான அந்த குழு சரியான ஒரு முடிவுக்கு பற்றி ஆலோசிப்பதற்காக நாளை கூடுகிறது. ஆனால் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக வந்த செய்திகளும் உண்டு. இருந்தாலும் இந்த குழுவிலே நாளை கூடி சில விடயங்கள் பற்றி ஆராயப்படும்.
அந்த குழு வந்து ஏற்கனவே கூடிய முடிவெடுக்கப்பட்டது. இது சைத் பிரேம்
அந்த குழுவிலே கூடி எந்த முடிவுகளும் எடுக்கப்படாமல் விட்டது மிகப்பெரிய குறைபாடு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு பதினெட்டாம் தேதி நடந்த மத்திய குழு கூட்டத்திலே ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை வந்த பிற்பாடு ஆராய்ந்து அந்த குழுவினுடைய அறிக்கைக்கு பிற்பாடுதான் மத்திய குழுவிலே ஒரு தீர்மானத்துக்கு போதல் இல்லை. ஆனால் அது அவ்வாறு அந்த குழு கூடாமலே இவ்வாறான ஒரு தீர்மானத்துக்கு போனது மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு முரண்பாடானது என்ற வகையில் நானும் அதனை எழுத்து மூலமாக எங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஆகவே இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நாளை நடைபெற இருக்கிறது.
சார், நாளைய கலந்துரையாடலுக்கு பிறகு ஏதாவது இப்போ தற்பொழுது ஆதரவு அளிக்கின்ற சஜித் பிரேமதாச அந்த ஆதரவு நிறுத்தப்பட்டு வேறு ஏதாவது மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்?
எங்களை பொறுத்தவரை கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் மிக தெளிவாக மாவட்ட ரீதியாகவும் சரி நானும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம். நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவு என்பதில் நாங்கள் இன்னி அளவும் பிறழவில்லை. இப்பொழுது மிக தெளிவாக தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்களுக்கான அரசியல் இருப்பை தக்க வைக்கும் வகையில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய கால கடமையை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த மக்களுடைய மன எண்ணங்கள் என்னவோ, எங்களுடைய மக்களுடைய சிந்தனை என்னவோ, அந்த சிந்தனையின் மன எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலிலும் மக்களுக்கு அறிவுரையை வழங்குகிறோம். இதனைத்தான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவை நாங்கள் தெரிவு செய்கிற பொழுதும் போஸ்டர் தபால் மூல வாக்குகளை மக்கள் வழங்கிய பிற்பாடுதான் எங்களுடைய கட்சி மத்திய குழுவை கூடி மைத்திரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்கிற முடிவை எடுத்திருந்தது. ஆகவே மக்களுடைய முடிவுதான் எங்களுடைய முடிவு.
சார், நாளைய தினம் இது யாருக்கு ஆதரவு என்று சொல்லி மத்திய குழுவில் தீ தீர்மானிக்கப்பட்ட குழு கூட உள்ளதாக சொல்லி அந்த குழுவில் யார் யார் அங்கம் வகிக்கிறார்கள்?
கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், சிரேஷ்ட உபதலைவர் சி வி கே சிவஞானம், நான், கட்சியினுடைய பேச்சாளர் சுமந்திரன்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.